Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜீ தமிழோட டிவி சீரியல்ஸ் பா லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் ஃபைவ்ல என்னென்ன சீரியல்ஸ் இருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா. வள்ளியின் வேலன் மூணு புள்ளி நாலு ஜீரோ ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலையும், சந்தியா ராகம் நாலு புள்ளி மூணு எட்டு ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துலையும், வீரா நாலு புள்ளி ஒன்பது ஆறு ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலையும், அண்ணா நாலு புள்ளி ஒன்பது எட்டு ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலையும், கார்த்திகை தீபம் அஞ்சு புள்ளி மூணு ஜீரோ ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துல இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் ஃபைவ்ல இருக்கிற டிவி சீரியல்ஸ் ஜீ தமிழ்ல. ஸோ இதுல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்தடுத்த வீடியோஸும் வந்துகிட்டே இருக்குப்பா. விஜய் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்துகிட்டே இருக்கு. சன் டிவியோட டாப் ஃபைவ் லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.